கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலைக்கோவிலில் சாமி தரிசனம் செய்யச் சென்ற திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் நேசராஜ். நேசராஜ், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மே மாதம் வரை பக்தர்களுக்கு மலையேற அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் பழையனூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவா என்பவர் கடந்த இருபது வருடங்களாக கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பலசரக்கு பெட்டிக்கடை நடத்தி வருகிறார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி உறவினர்கள் நண்பர்களுடன் கோவை மாவட்டம் பூண்டி பகுதியில் உள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்து ஏழாவது கிரிமலை ஏறி சாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வரும் பொழுது இன்று அதிகாலை மூன்றாவது மலையில் இறங்கி வரும்போது மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்து இறந்துள்ளார். இவருக்கு நித்யா என்ற மனைவி மற்றும் மூன்று ஆண் குழந்தைகளும் உள்ளது. இவருக்கு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இருதயத்தில் பிரச்சனை காரணமாக பெங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இருதய அறுவை சிகிச்சை ஆஞ்சியோ செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஆலாந்துறை போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இதய பிரச்சனை, சுவாச கோளாறு உள்ளிட்ட பிரச்சனை இருப்பவர்கள் மலை ஏறக்கூடாது என்று தொடர்ந்து வனத்துறையினர் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.